கவியரசு கண்ணதாசன் தலைவி என்னும் தலைப்பின் கீழ் எழுதிய கவிதையை பார்ப்போம் நாம் இப்பதிவில். கட்டு குழல் முடித்து மல்லிகையிட்டு கன்னங்களில் அழகு மந்திரமிட்டு பொட்டு குலுங்க நிற்கும் பூவை இவளே, பொங்கும் தமிழ்த் தலைவி சங்க மகளே. கட்டு குழல் முடித்து மல்லிகையிட்டு கன்னங்களில் அழகு மந்திரமிட்டு பொட்டு குலுங்க நிற்கும் பூவை இவளே, பொங்கும் தமிழ்த் தலைவி சங்க மகளே. வண்ண சிலம்பிலவள் கண்ணகி என்பார், வார்க்கும் தொகைகளிலே பேரை மறைப்பார். கண்ணன் கதையிலவள் ராதை வடிவம், காவிய கம்பனுக்குச் சீதை உருவம். வண்ணச் சிலம்பிலவள் கண்ணகி என்பார், வார்க்கும் தொகைகளிலே பேரை மறைப்பார். கண்ணன் கதையிலவள் ராதை வடிவம், காவிய கம்பனுக்கு சீதை உருவம். அந்திப் பொழுதிலவள் தன்னை மறைப்பாள், அள்ளி அணைக்க வந்தால் கண்ணை மறைப்பாள். சந்திக்கும் வேளையிலே குற்றம் மறப்பாள், தலைவன் பிரிந்தவுடன் பத்தும் நினைப்பாள். அந்திப் பொழுதிலவள் தன்னை மறப்பாள், அள்ளி அணைக்க வந்தால் கண்ணை மறைப்பாள். சந்திக்கும் வேளையிலே குற்றம் மறப்பாள், தலைவன் பிரிந்தவுடன் பத்தும் நினைப்பாள். தென்றல் சுடுவதென்று சேதியுரைப்பாள், தேயும் நிலவினுக்கு நீதியுரைப்பாள். தென்றல் சுடுவதென்று சேதி உரைப்பாள், தேயும் நிலவினுக்கு நீதி உரைப்பாள். மன்றத்தில் பெண்களிடம் நெஞ்சை விரிப்பாள், மயக்கத்தில் சொன்னதென்று மாற்றம் உரைப்பாள்.